தேசம் சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் முறையாக அமைக்கப்படும் தார்ச்சாலை, கிராம மக்கள் மகிழ்ச்சி. புதியதாக அமையவுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கல்வராயன் மலையை தனி தாலுகாவாக அறிவிக்க கோரி மலையாளி பேரவையினர் கோரிக்கை. namakkal மாவட்டம் முள்ளுக்குறிச்சியில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நீர் பற்றாக்குறையினால் நோயாளிகள் கடும் அவதி. ஆத்தூர் அருகே போலிகளுக்கு பழங்குடியினர் என சான்று வழங்கியதற்கு தமிழ்நாடு ஷெட்யூல் ட்ரைப் மலையாளி பேரவையின் மாநில துணைத் தலைவர் தருமன் கடும் கண்டனம். வணக்கம். விரிவான செய்திகள். சுதந்திரம் வாங்கியதற்கு பிறகு முதல் முறையாக போடப்படும் சாலை வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அமைந்துள்ளது ஜவ்வாது மலை. இந்த மலையில் குரங்கமுட்டு நாடு, புதூர் நாடு, நெல்லிவாசல் நாடு உள்ளிட்ட மூன்று ஊராட்சிகளில் மொத்தம் முப்பத்தி இரண்டு கிராமங்கள் உள்ளது. இந்த கிராம பகுதியில் மொத்தம் ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆங்கிலேயர் காலத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சாலை இதுவரையில் செப்பனிடப்படாமலே இருந்தது. தற்பொழுது சிங்காரப்பேட்டை முதல் நெல்லிவாசல் வரையிலான மண் சாலை தற்போது தார் சாலையாக அமைக்க அரசாணை மாவட்ட ஆட்சியரிடம் வந்துள்ளதாக நமக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதற்கு முன்பு பதினாறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்களுக்கு தார் சாலை வேண்டும் என போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. புதியதாக அறிவிக்கப்பட்டுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கல்வராயன் மலையை தனி வட்டமாக அறிவிக்க கோரி விழுப்புரத்தில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் தமிழ்நாடு ஷெட்யூல் ட்ரைப் மலையாளி பேரவையின் பொதுச் செயலாளர் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. namakkal மாவட்டம் ராசிபுரம் வட்டம் முள்ளுக்குறிச்சி பகுதியில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஏற்பட்டுள்ள தண்ணீர் தட்டுப்பாட்டின் காரணமாக அங்கு வரும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் மிகுந்த சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அங்கு உள்ள ஊழியர்கள் நமக்கு தெரிவித்துள்ளனர்.
அதாங்க சார், தண்ணியே இங்கே வர்றதில்ல. தண்ணி வராமல் பேஷண்ட்டுக்கு எப்படி நாங்கள் வந்து புழங்க முடியும்? ஒரு பிரசவ கேஸ் எப்படி பார்க்க முடியும்? சுத்தமாக தண்ணியே இங்கே விடுறதில்ல. பஞ்சாயத்தில் கேட்டால் தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, மேட்டூர் தண்ணியும் வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படி நாங்கள் வச்சு பேஷண்ட் இதை ரன் பண்ணுறது? பேஷண்ட் எப்படி பார்க்குறது? ஒரு பிரசவ கேஸ் அவசரமாக வந்தால் நாங்கள் அதை எப்படி பார்க்க முடியும்? அவங்கள எப்படி இது பண்ண முடியும் சொல்லுங்கள் நீங்களே. கேட்டால் தண்ணி இல்லை, ஒரே காரணம் தண்ணி பஞ்சாயத்தில் இல்லை அப்படிங்கிறாங்க. தண்ணி இருந்தால் தாங்க சார் எதையுமே நாங்கள் இது பண்ண முடியும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அருகே போலிகளுக்கு பழங்குடியினர் என சான்றிதழ் வழங்கியதாக தமிழ்நாடு ஷெட்யூல் ட்ரைப் மலையாளி பேரவையின் மாநில துணைத் தலைவர் தர்மன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். இது பற்றி அவரிடம் தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்கப்பட்டது. அவர் நமக்கு வீடியோ கான்ஃபரன்சிங் வாயிலாக தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை தற்போது காணலாம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வருவாய் கோட்ட அலுவலகத்தில் வருவாய் கோட்ட அலுவலர்களால் இம்மாதம் இருளர் இன மக்களுக்கும் மலைக்குறவன் இன மக்களுக்கும் ஜாதி சான்று வழங்க வழங்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழ்நாடு மலையாளி பேரவையின் சார்பில் சில விளக்கங்களை சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட அரசிதழில் இரு மலைக்குறவன் இன மக்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டை வட்டத்திலும் இருப்பதாக தெள்ளத் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே வருவாய் கோட்ட அலுவலர் ஆத்தூர் அவர்கள் வழங்கப்பட்ட சான்று போலியானதாகும். எனவே மேற்படி போலியான சான்றை நீக்கம் செய்ய தொடர்பாக எங்கள் மலையாளி பேரவையின் சார்பில் சில நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பழங்குடியினருக்கான உண்மை செய்தியை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் குறிஞ்சி தொலைக்காட்சியுடன். நன்றி.